ஸ்ரீ குருப்பியோ நம. யந்திர பரிகாரங்கள் என்ற என்னுடைய வலையொலியை கண்டு கொண்டிருக்கும் அன்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். இந்த வலையொலியில் யந்திரங்கள் மற்றும் பரிகாரங்கள் சம்பந்தப்பட்ட அனைத்து தகவல்களும் வரும் தர இருக்கின்றேன். இதை செய்ய இயலாதவர்கள் எங்களை அணுகலாம். இதற்குரிய அலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. உச்சிஷ்ட கணபதி மந்திரங்களை நாம் தெரிந்து கொள்வோம். அதற்கு முன்பாக யார் இவரை இடையறாது வழிபட்டு வருகின்றாரோ, தம் வாழ்வில் எத்தகைய ஏற்றத்தை எண்ணி விடாமுயற்சியுடன் ஈடுபட்டு வருகின்றாரோ அந்த நிலையை விரைவில் அடைவார். உச்சிஷ்ட கணபதியின் திருநாமத்தை உச்சரிப்பது, திருவுருவத்தை தரிசிப்பது, அவதார மகி மகிமையை கேட்க படிக்க முன்ஜென்ம புண்ணியம் மற்றும் இறையருள் இருந்தால் மட்டுமே இந்த அமைப்பு சித்திக்கும். அத்தகைய வழியிலே இன்று ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதியின் ஆலயம் பற்றிய இந்த தகவல் இதை படிக்கும் யாவருக்கும் நல்ல நிம்மதியையும் மனதில் மகிழ்ச்சியையும் கொடுக்கும். இன்றைய சூழ்நிலையில் கலியுகத்தின் கண்கண்ட தெய்வம் ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதியை வழிபட நம் மக்கள் தம் குறை தீர்க்க நமக்கு கிடைத்த சர்வரோக நிவாரணிதான் நம்மை உய்விக்க வந்த ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதி. அதிகாலையில் தினமும் நான்கு முப்பது முதல் ஆறு மணிக்குள் திருநீர் அணிந்து குளித்து ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதியின் திருநாமத்தை மனதிற்குள் உச்சரித்து வர அனைத்து ஐஸ்வர்யமும் சுபிட்சங்களும் உண்டாகும். இதை உச்சரிக்க வேண்டிய மந்திரங்கள் ஸ்ரீ உச்சிஷ்டாய கணேசாய நமோ நமக. இதை நாற்பத்தி எட்டு நாட்கள் தினமும் காலையில் ஆயிரத்தி எட்டும் மாலையில் ஆயிரத்தி எட்டும் ஆலமரத்தின் அடியில் அமர்ந்து ஜெபிக்க ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதியின் அருள் கிட்டும். இதை செய்ய இயலாதவர்கள் மேலே அலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதில் நீங்கள் தொடர்பு கொண்டு பயன்பெறலாம். நன்றி.